இவங்களும் கண்டென்ட் கொடுக்குற மாதிரி தெரியல. இது என்ன உங்கள் அப்பா வீடா அப்படிங்கிற மாதிரிலாம். இதுக்கு மேலே உன்னைய நான் சேவ் பண்ணேன்னா மக்களே எழுந்து வந்து உன்னை வெளியே அனுப்பிச்சிருவாங்கம்மா, நீ ஏன் வெளியில் போயிரு, லவ் இல்லைனாலே bigg boss இல்லை. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பிக் பாஸில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரோமோலே விஜய் சேதுபதி அண்ணா சொல்லிட்டு போயிட்டாங்க, 2 பேரை வெளியே அனுப்புகிறோம், கூட்டம் ரொம்ப அலமோதுதுங்க, உள்ளே இவ்வளோ பேரெல்லாம் வச்சு சமாளிச்சுட்டு இருக்க முடியாது, சீக்கிரமாக அனுப்பிச்சி விட்டாதான், டே வேற போய்கிட்டே இருக்குது, இவங்களும் கண்டென்ட் கொடுக்குற மாதிரி தெரியல, ரெண்டு பேரை ஒரே வாரத்தில் அனுப்பிச்சி விட்டா மட்டும்தான் இவங்க பயந்துட்டு கண்டென்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு கூட பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு தெரில. 2 பேரும் வெளியே போகிறாங்க. அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஜே ஆனந்தி, அவங்கக்கிட்ட நாங்கள் எவ்வளவோ சொல்லிட்டோம், பின்னாடி பேசுகிறத விட முன்னாடி பேசுங்க, உள்ளேயே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்குற மாதிரியே தெரில. போக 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 ரொம்ப பின்னாடி பேச ஆரம்பித்தாங்க. ஸோ பின்னாடியே பேசிக்கிட்டு இருந்ததுனால நீங்கள் வீட்டில் போயிட்டு எல்லாருக்கிட்டையும் பின்னாடி பேசுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யாவை சேவ் பண்ணிட்டாரு. ஃபஸ்ட்டு நினைக்கிறேன். இதில் அந்த வாரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஒருத்தவங்களை சேவ் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரை சேவ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வச்சு செஞ்சுட்டோம், நொந்து போயிருப்பாங்க, ஒரு சேவை கொடுத்து விட்டு போவோன்னு சொல்லிட்டாரா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ப்ரோமோவில் தான் முக்கியமான ஒரு விஷயம் வந்திருக்குங்க. என்னன்னு பார்க்குறீங்களா, நம்ம tharshika அண்ட் ஜாக்லினோட சண்டை. இது என்ன உங்கள் அப்பா வீடா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம tharshika சொல்லியிருப்பாரு. அதை மீன் பண்ணி சொன்னீங்களா, இது சொன்னது நல்லாவா இருக்குது, நீங்கள் பண்ணதே நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதினா ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருப்பாரு. அதில் இருந்து அவங்க வந்து நான் அதை மீன் பண்ணவே இல்லை, சும்மா நார்மலாக சொல்லுவோம்ல, இது bigg boss வீடு, இது ஒன்றும் உங்கள் அப்பா வீடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது, அடிக்க ஒருக்கா டாடி டாடின்னு சொல்லிக்கிறாங்க, பிக் பாஸை பிக் டாடின்னு வேறு சொல்லிக்கிறாங்க. கால்குலேஷன் பண்ணால் 2 ஒன்று தான் நினைக்கிறேன். அதில் வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரியும், அதே நேரத்தில் ஜாக்லினும் பயங்கரமாக வார்ன் பண்ணாங்க, சீ போ ஏ அப்படிலாம் பண்ணுறதுலாம் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கா ஜாக்லின் அப்படின்னு கேட்பாங்க. வழக்கம் போல் ஜாக்லின் வந்து எப்போவுமே சேஃபாக பதில் சொல்கிற மாதிரி, இல்லை தான் சார் தப்பு பண்ணிட்டேன் சார், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கிறேன் சார் அப்படி சொல்லுவாங்க. அப்படியே சொல்லுவாங்க. சரி அதெல்லாம் விடுங்க, உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்களே அதுக்கு உங்களை விட ஒரு ஓவர் டேக்கு அவங்க அப்படின்னு சொன்னோன்னே வழக்கம் போல் சௌந்தர்யா வந்து அப்படி ரியாக்ஷன்லேயே முடித்தாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா யார் வெளியே போகிறாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா விஜய் சேதுபதி அண்ணாவோட செல்ல பொண்ணு டாடி டாடி 5 ஸ்டாருங்கிற மாதிரி கப்பையும் கேக்குன்னு எதிர்பார்த்து கொடுப்பாருன்னு நினச்சேன். கடைசி கொடுக்கல. ஏம்மா போதுமா நீ ஆடினதெல்லாம் கிளம்புமா அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். 4 வாரமாகவே சாசனா அவங்க தான் வெளில போவாங்க வெளில போவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கடைசி வரைக்கும் வெளியே போகல. இதுக்கு மேலே உன்னைய நான் சேவ் பண்ணேன்னா மக்களே எழுந்து வந்து உன்னை வெளியே அனுப்பிச்சிருவாங்கம்மா, நீ ஏன் வெளியில் போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரா என்னன்னு தெரில. சச்சனா அவங்க தான் ரெண்டாவதாக வெளில போகிறாங்க. எனக்கு என்னன்னா நேற்று வேற அவசரப்பட்டு பெட்டு வேற கட்டிட்டாங்க. 4 வாரம் வச்சுருந்தீங்க, இந்த ஒரு வாரம் வச்சுருந்தா என்னவா என்ன பண்ண, எத்தனை பேரை உள்ளே வச்சாலும் அவங்க ஒன்றும் பண்ண போகிறதில்ல, கண்டென்ட்டே கொடுக்க போகிறதில்லன்னு தெரிஞ்சு போச்சு. இதையும் கூட ஒன்றா வச்சிருக்கலாம்ல, தேவையில்லாமல் 500 ரூபா போச்சுங்க. அவங்க வேற இன்னைக்கு வரல, நல்லதாக போச்சு, 500 ரூபா மிச்சம். நாளைக்கு வந்தாங்கன்னா மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும். ஏன்னா tharshika அண்ட் விஷால் அவங்க 2 பேர் டெவில் அண்ட் ஏஞ்சலாக இருக்கும்போது ஏன் இவங்க 2 பேருக்குள்ளே கிராஸ் ஆகலை அப்படிங்கிறத முதல்ல வந்து விஜய் சேதுபதியை நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இவங்க 2 பேருக்குள்ளே ஆக்சுவலி லவ் இல்லைனாலே bigg boss இல்லை, சீசனே இல்லைடா, லவ்வுங்கிற ஒரு கண்டென்ட் வரலன்னா சீசனே கிடையாதுங்கிற மாதிரி தான் எல்லா வட்டமும் வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் தர்சிகாவும் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப டவுனு, லவ்வை வச்சு மட்டுமே கண்டென்ட்டுக்காக ஓட்டிகிட்டு இருக்காங்க. தயவுசெய்து இதுக்கப்புறமும் நீங்கள் கண்டென்ட் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். இதில் முத்துக்குமரன் நேற்று செம்மையாக பேசியிருந்தார், எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அவர் இன்னும் விளையாடணுமோன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பேசி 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 டாமினேட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி எந்த மாதிரி போகுதுங்கிறத பார்ப்போம். ஓகே, பாய் பாய்.